ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வெண்பொங்கல் என்னோடய மெத்தடில் எப்படி செய்கிறேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரின்றதை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் சட்னி ஒன்று அரைக்க போகிறேங்க. பொதுவாக எல்லோரும் சாம்பார் வைப்பாங்க. நான் வந்து சாம்பார் எங்கள் வீட்டில் குழந்தைங்க விரும்ப மாட்டாங்கன்றதுனால சட்னி தான் அரைப்பேங்க. அந்த சட்னிக்கு என்னென்ன வேணும்னா தேங்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு பச்சை மிளகாய், தேங்காய் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு, இஞ்சி வந்து 2 துண்டு பெரிய துண்டு எடுத்துருக்குறேங்க. அதே ஈடுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறதுனால எடுத்துக்கோங்க, புளிப்பு அதிகமாக வேண்டான்றவங்க. இப்போ இது மூணோட காம்பினேஷனில் இது கரெக்டாக உங்களுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுத்துருங்க. இஞ்சியோட காரம், புளியோட புளிப்பு, இந்த பச்சை மிளகாயோட காரம். வரமிளகாய் போட்டது இல்லைங்க. வரமிளகாய் வேணும்னா நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெறும் தேங்காய் சட்னி அரைக்கும்போது ஏற்கனவே நெய்யில் வெண்பொங்கல் செய்யும்போது அதுவும் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு மதமதப்பு தன்மையோடு இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இஞ்சி செரிமானத்தை கொடுக்கும். இந்த காரத்தோடு சாப்பிடும்போது கொஞ்சம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா புளிப்பு வைக்கும்போது காரம் கொஞ்சம் வச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கோதுமை தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்லாம், துவையல் மாதிரி. இது ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. இப்போ வெண்பொங்கலுக்கு வந்து நான் ஒரு டம்ளர், அதாவது நீங்கள் என்ன அளவில் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். எப்போவுமே பச்சரிசி எடுக்கிறதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம பாசிப்பருப்பு எடுக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இது ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்ட்டு வேக வச்சுட்டேங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இந்த பருப்பு தட்டுப்படும் போது பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் முக்கால் பதத்துக்கு வேக வச்சுட்டேன். இது இன்னும் கொஞ்சம் சாப்பாடில் போடும்போது நல்லா குழஞ்சி வந்துடும். ஆனால் இது வந்து ஸ்கூல் டைம் இல்லாதப்போ நான் வந்து ரெண்டும் வந்து ஒரே டைமில் குக்கரில் போட்டு விசில் விடுவேன். இன்றைக்கி தான் நான் இதை இப்படி வேக வச்சுருக்கிறேன். எப்போவுமே அரிசி எடுக்கிற அளவுக்கு தான் பாசிப்பருப்பு எடுக்கணும். அப்புறம் பெருங்காய தூள் போடுறவங்க போட்டுக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் போடுவேன். இது வந்து நம்ம ப்ராடக்ட்டுக்கு இது சோலாரில் காய வச்சதுங்க. இதிலிருந்து நீங்கள் ஒரு 3 பீஸ் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம் இந்த பொங்கலுக்கு. இதை வந்து நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாகவே சுடுதண்ணியில் இதை ஒரு பாட்டிலில் வந்து போட்டு நல்லா கையிலையோ இல்லை கரண்டியிலோ கலக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா சாம்பார் ரசத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அந்த நேரத்துக்கு தாளிக்கும் போது கெட்டியாக போடணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த தண்ணி இருந்தால் கண்டிப்பாக வெளியே இருந்தாலும் 3 நாளைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் அளவளவாக கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து இந்த ஸ்பூனால் நான் 1.25 ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க மிளகு. அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு கட்டை விரல் சைஸுக்கு ஒரு கால் பகுதி எடுத்துருக்குறேங்க நான். இது வந்து நல்லா இடித்து போட்டுக்குவேன் நான். கருவேப்பிலை இலசாதான் இருக்கணும். இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம் இது மெயின் வந்து பொங்கலுக்கு ரொம்பவுமே வந்து மெயினானதுங்க. அடுத்து முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் துளி போட்டுக்கோங்க. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ இது ரெண்டும் சேர்த்து நம்மளுக்கு ஒரு டம்ளர்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அளவுக்கோசரம் சொல்கிறேன். இப்போ ஒரு டம்ளர்ன்றப்போ 3.75 டம்ளர் தண்ணி விடணுங்க. அப்போ தான் பொங்கல் கரெக்டாக வெந்து வரும். மறுபடியும் சொல்கிறேன், இதில் வந்து தண்ணி இதுலேயும் இருக்கக்கூடாது. நீங்கள் பாசிப்பருப்பு கழுவுனாலும் அரிசி கழுவுனாலும் தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்படி வடிச்சிட்டு இருக்கும்போது 3.75 டம்ளர் தண்ணி விடுங்க. குக்கரில் வைக்கும்போது 3 விசில் விட்டால் போதும். அதே மாதிரி விசில் வந்த உடனே அவசரமாக எடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் அதை வந்து அந்த ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் எடுங்க. அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் பொங்கல் வெந்து வரும். இப்போ நான் ஸ்கூலுக்கு டைம் ஆகிறதுனால ஹாட் வாட்டர் கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சிட்ருக்குறேங்க. இப்போ நாம் அதை அளந்து ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், குக்கர் வச்சாச்சு. இதில் வந்து தண்ணியே இல்லாமல் அரிசியை போட்டுக்கலாம். இப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அளவில் வரும், வெந்து வரும். உங்களுக்கு ஒரு டைமில் வித விதையாக போயிடும், இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி மேலே தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ பருப்பு வந்து வெந்திருக்கல எனக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி இருக்குதுங்க. இந்த கணக்கை வந்து நான் தண்ணியில் ஈக்குவல் பண்ணிக்குவேன். இப்போ இந்த கட்டி பெருங்காயத்துக்கு தண்ணி விட்டுடலாங்க. நம்ம லாஸ்ட்டில் தாளிக்கிறதுக்குள்ளே இது கரைஞ்சி வந்துடும். இப்போ நான் 3.5 டம்ளர் தண்ணி விடுறேன். ஏன்னா பாசிப்பருப்பில் 1/4 டம்ளர் தண்ணி இருக்குது. மொத்தம் 3.75 தண்ணிங்க. இப்போ இதை உப்பு போட வேண்டாம், எதுவும் வேண்டாம். அப்படியே 3 விசில் விட்டுடலாம். நிறைய பேர் மிளகு சீரகம் இதுலேயே போடுவாங்க. நான் அப்படி போட மாட்டேங்க. இது வெந்து வந்ததுக்கப்புறம் தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு 3 விசில் விட்டுறேங்க. இப்போ வெந்து வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நெய் வந்து நாம் காய்ச்சி வச்சுருக்கிற பசு நெய்ங்க. இது வந்து பொங்கலுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ 1/2 கிலோ பொங்கல்னால் நீங்கள் 100 கிராம் கிட்ட எடுத்துக்கலாம் நெய். அவங்கவுங்க விருப்பம். இல்லை கம்மியாக எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றும் போது நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. பெரியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சேராதுன்னா கம்மியாக விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இப்படி கொடுக்கலாங்க, நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. ஸ்டீம் நல்லா அமைதியாக அடங்கினதுக்கப்புறம் தான் எடுக்கிறேன்.
பாருங்கள், தண்ணி நாம் ஊற்றின தண்ணி கரெக்டாக போச்சு. அதே மாதிரி சூடாக இருக்கும்போது நாம் அப்படி கரண்டியில் அமுத்தி விட்டாலே போதுங்க, நல்ல ஒரு மசிஞ்ச மாதிரி டைப்பில் வருங்க. இன்னும் கை குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதாவது கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் குழந்தைங்களுக்கு சாப்பாடு விட்டுறீங்கன்னா இன்னும் ஒரு விசில் வேணால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ நாம் இதை தாளித்து விட்டுறலாங்க. நான் சொன்ன மாதிரி நெய் நாம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ மிளகு போட்டுக்கலாம். புதுசாக பண்ணுறவங்க போட்டுட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, அப்போ தான் மேலே படாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு தட்டு மாதிரி வச்சுட்டிங்கன்னா மேலே வந்து தெறிக்காமல் இருக்குங்க. மிளகு பொரியாமல் சீரகத்தை போடாதீங்க. மிளகு வந்து பொரிஞ்சு வரணும். மேலே பட்டுருமேன்ட்டு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டுற வேண்டாம். இப்போ இஞ்சி இடிச்சிக்கலாங்க. இடித்து போட்டால் பிள்ளைங்களுக்கு வாயில் தட்டுப்படாது. இப்போ சீரகம் போட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்தலான இலை விடாதீங்க. இப்போ இஞ்சியும் போட்டுக்கலாம். இதோட முந்திரி எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி போட்டுக்கலாங்க. இப்போ நாம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பெருங்காய தண்ணியை ஊற்றிக்கலாங்க. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. சால்ட்டு போடுறவங்களும் போட்டுக்கலாம். உடனே சாப்பிட்ணுன்னா எங்களுக்கு கரையிறதுக்கு லேட் ஆகும்னா நீங்கள் சால்ட்டு தூவி விட்டுக்கலாம். லாஸ்ட்டில் ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது துளி உண்டு ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டுங்க. இதில் பச்சை மிளகாயெல்லாம் நிறைய பேர் போடுவாங்க, எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காதுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஹோட்டல்ஸ்லாம் போட மாட்டாங்க, அந்த காலத்துலேயும் போட மாட்டாங்க. மிளகு காரம் தான் பொங்கலில் இருக்கணுங்க. இப்போ மஞ்சப்பொடி ஒரு சிட்டிக்கை. இப்போ நாம் இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ சும்மா சிம்மில் வச்சு இதெல்லாம் செட் ஆகிறதுக்கு ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம்.
ரொம்ப நேரம் வேக வைக்கணும் இல்லை ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா ஒரு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த ஹீட்டில் நெய்யோடு அந்த சாப்பாடும் மிக்ஸ் ஆகிறதுக்கோசரம் தான். ஏன்னா ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா ரொம்ப இறுகி கல் மாதிரி ஆகிடும் சீக்கிரமே. மஞ்சத்தூள், நெய் எல்லாமே எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகணும். போதுங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி எடுத்து விட்டோம்னா பொங்கல் விழணும், அதுதான் பக்குவம் உங்களுக்கு. ரொம்ப கரண்டியில் ஒட்டிக்கிட்டு இப்படி தட்டு தட்டுன்னு தட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி எடுத்து விடுறோமா விடணும், அதுதான் நல்ல ஒரு பொங்கல் ரெடியான பக்குவங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு அதோடு நாம் கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு வெண்பொங்கல். இப்படி கரண்டியில் எடுத்தால் எப்படி விழுது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டைம் ஆகும்போது கரெக்டான இதில் இருக்கும். இதுவுமே கரெக்டான பக்குவம் தாங்க. இப்போ சாப்பிட்ற பக்குவம் தான். இந்த சாஃப்ட்னஸ் பாருங்கள், உங்களுக்கு இந்த பாருங்கள், இந்த சாப்பாடு தெரியாமல் நைஸாக இருக்கிற அந்த பக்குவம் உங்களுக்கு தெரியுதுங்களா? நீங்கள் மத்து போட்டு கடைய வேண்டியதில்லை, நீங்கள் கரண்டி போட்டும் பெருசாக அமுத்த வேண்டியதில்லை. நான் சொன்ன அளவில் தண்ணி ஊற்றுங்க. 1க்கு 3.75 டம்ளர் தண்ணி விடணும். அதே மாதிரி சட்னி பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு நான் சொன்ன அளவில் வச்சு அரைச்சி பாருங்கள். நம்மளுக்கு வந்து இது மைல்டாக இருக்கும்போது இது கொஞ்சம் காரம் புளிப்பு இதெல்லாம் இருந்தால் இஞ்சி போட்டதுனால செரிமானமும் ஆகும். பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கிறேங்க. தண்ணி இருந்தாலும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, இல்லை தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இதுக்கு இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்போவுமே மார்னிங் வந்து நாம் சாம்பாரும் பொங்கலும் ரெண்டும் செய்யும்போது பெரிய ப்ராசஸாக தெரியும். சாம்பார் விரும்புகிறவங்க அளவாக வச்சுட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். அதே மாதிரி ப்ராடக்ட் யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. நன்றிங்க, வணக்கம்.